வீரம்
களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு பாச பறவை செந்தில் சந்தோஷம் வேலை.
அந்த காலையில் நாங்கள் எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரு நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வழக்கறிஞர் அண்ணன் நாடு சார்பாக மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை தர்மா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷம் அவர்களது காலை.
அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அலங்கை மாட்டுப்புடி வீரர் ராகவன் அணித்தலைவர் சார்பாக சோழவந்தான் வழக்கறிஞர் எம் தியாகராஜன் சார்பாக மதுரை மாவட்டம் பட்டநேரி எஸ்பிஏ சதீஷ் பாண்டி ஆப்பிள் நண்பர்கள் சங்கரிப்பேட்டை அரக்கன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் போராட்டத்தில் பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கிற நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் தர்மா அவர்களை விழாவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் அண்ணன் தர்மா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு பட்ட பகலில் வெட்ட வெளியில் வேர்வையால் அலங்காரப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்கள் ஊடகத்தை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் நாளைக்கு
சிறப்பான முறையில் காவல் புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியிட்டுள்ள மதுரை மண்ணினுடைய தொழிலதிபர் அண்ணன் நாகமலை புதுக்கோட்டை தர்மா அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை பற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
மற்றும் பட்ட பகலில் வெட்ட வெளியில் வேர்வையான நிலைய அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் யூடியூபில் நேரலை
அனைத்து சொந்தங்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்ள
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு பாசப்பறவை சென்று சந்தோஷம் அவரது கொடி காலை
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அலங்கை மாடுபிடி வீரர் ராகவன் சார்பாக சோழவந்தான் வழக்கறிஞர் எம் தியாகராஜன் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி எஸ் பி ஏ சதீஷ் பாண்டி ஆப்பிள் நண்பர்கள் சந்தைப்பேட்டை அரைக்கர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுரை மேனியா கருமை இட நாயகனா,
ஐயா வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது
எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றால வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. அனைத்து சுற்றுக்கும் முத்தலங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் உரிமையாளர் அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அப்ப தூவல் சவரி மேலைக்கு வாங்க, தூவல் சவரி மேலைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நடைபெற்றது.
காலங்கள்
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
காயப்பட்ட பசை பிடிக்கிற நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலை ஏர்களா உங்களது கர ஓசை
காலையா வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு
எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அதிலெல்லாம் உன்னிடம் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணர்வு
உணர்வுனை
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, கட்டுடல் வெளியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இரண்டு நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் உருட்டலா, அதை நமக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
உன்னை படுத்துறங்கி காலும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
தன்னை கொடுத்து தேடி வந்த ஒற்றை காளையா, இல்லை தன்னையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இல்லையா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சுத்தமாயில்லை முத்தமாயினார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட பழவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓடுகின்ற காளையா, ஓட விடுகின்ற வீரர்களா, ஆடுகின்ற காளையா, ஆட விடுகின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது ஓசை
வீரர்கள் ஊக்கம்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறார்.
இறுதி ஆட்டமா தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
பழவிழி நோட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே
மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் தர்ம சார்பாக சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ் அவரது கொடி காலை.
அந்த காலையை எப்படி அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அருணை மாடுபிடி வீரர் ராகவன் சார்பாக சோழவந்தான் வழக்கறிஞர் எம் தியாகராஜன் சார்பாக மதுரை மாவட்டம் அவங்களை ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போயிருங்க. தம்பி, இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்க, மறுபடியும் இறங்க முடியாது.
மறுபடியும்
இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போயிருங்க, மறுபடியும் இறங்க முடியாது. சொல்றதை கேளுங்க. போய் இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போயிருங்க. யார் சப்ஸ்டியூட் இறங்குறது? கைது உங்களுக்கு அவர் மறுபடியும் இறங்க முடியாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்தன. கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை ஊக்கமருந்து உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பழவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? துடிப்பான காளையா துடி துடிக்கின்ற வீரர்களா? உங்களது கர ஓசை
வீரர்களை ஒழுக்கமாக காது முட்டக்கூடாது. விதிமுறை சொல்லியாச்சு. இருபது நிமிடம் காது முட்டக்கூடாது. வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளை கட்டுப்பட்டு விளையாடுங்க. இருபது நிமிடம் காது முட்டக்கூடாது. முன்னால உட்கார்ந்துக்கூடாது. ஒரு ஆள் மாடு பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்தா ஒரு ஆள் பிடிக்கலாம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பிடித்திட காலையா
காலை வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதியில் ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவை உருட்டா எல்லா வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் செட்டிப்பட்டி குணசேகரன் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பேப்பனையம்பட்டி நாதன் சோழி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் தர்ம சார்பாக மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலர் துணையோடு குருவி சந்திய பவித்திர நினைவு கொள்கிறார். ஆயிரத்தி நேரங்கள் ஒதுங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காலையா, அருமை நண்பர்களா, அத்துடமேனியா, அருமை நாயகனா, ஐயன் வாழ்த்த காலையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரன் அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியிருந்த வீரர்களுடைய உலகச்சியா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அழகர் மலையான் புகழ் ஓங்கிய பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவேலகம் கிளை தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை பல சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இறுதி ஆட்டமா, உன்னால் விரட்டுகின்ற காளையா,
பலவீதி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சுத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்து வானவில்லை வடமாக புதைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து கோவேலில் மூக்க கோல்கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
காலையின் கழுத்தில் பிடித்து ராவணி வேலுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனை வாழ்க்கை ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
எட்டி பறிக்கிற எட்டி பறிக்கிற பழவி நோட்டமா,
இறுதி ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள். கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரர்களை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்கள். வீரர் தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. எக்காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாது, முன்னாடி உட்கார்ந்துடக்கூடாது, வாழை நின்று பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆட்டமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
எல்லாமே சிறப்பிப்பதற்காக வெளியிடப்படுகிற செல்வம் அவர்களே வருகிறது வரவேற்கப்படுகிறார். சீக்கிய வீரர்கள் வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறோம்.
ஆண்டு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
எப்போது மிரட்டுகின்ற காளையா,
ஊக்குவிக்கின்ற வீரர்களா? கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவேடகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறோம்.
ஆண்டு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்க, வீரரை காரியம் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டின தாங்களுக்காக
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அன்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா
கடைசி மூன்று நிமிடம். அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் தர்மா சார்பாக சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு கர்ம முனீஸ்வரர் துணையோடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷம் அவர்கள்.
அந்த காளைகள் எப்படி மடக்கிய தீர
அலங்கை மாடுபிடி வீரர் அன்பு சகோதரர் ராகவன் அணித்தலைவர் சார்பாக சோழவந்தான் வழக்கறிஞர் தியாகராஜன் சார்பாக பத்தநேரி எஸ்பிஏ சதீஷ் பாண்டி ஆப்பிள் நண்பர்கள் சந்தைப்பேட்டை ஆக்கிரம வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம்
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
Last for two minutes. கடைசி இரண்டு நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா இல்ல சப்ஸ்டிடியூட் ரெண்டு பேரும் உட்காந்துருங்க. வெள்ளை சட்டை பேண்ட் ரெண்டு பேரும் உட்காந்துருங்க. ரெண்டு பேரும் உட்காந்துருங்க.
வீரம்
காலங்கள் கடந்து விட்டன.
காளையா காளையா சிறப்பான ஆட்டம் நடந்து முடிந்த சுற்றில் வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்டை சேஃப்டியா இருங்க தம்பி, சேஃப்டியா இருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். பதினெட்டு நிமிடம் நாற்பத்தி மூன்று வினாடிகள்.